துருவி துருவி ஆராய்ந்த பின்னால் ஏற்படக்கூடிய மோசமான விளைவு என்ன அப்படி என்று சொன்னால், அந்த எண்ணத்தை நாம் பரப்புவோம், மற்றவர்களிடத்திலே அந்த எண்ணத்தை பரப்புவோம். இது எண்ணம் சார்ந்தது இல்லை, அதுக்கு அடுத்ததெல்லாம் எண்ணம் சார்ந்தது அல்ல. ஆனால் இந்த மூன்று கட்டங்களும் என்ன, எண்ணம் சார்ந்ததாக இருக்கும். அதற்கு பின்னால் நம்ம செயல்பாட்டில் இறங்குவோம். மற்றவர்களிடத்திலே அவைகளை நாம் பரத்துவோம், மற்றவர்களிடத்திலே நாம் அதாவது அவரை பற்றி புறம் பேசுவோம், மற்றவர்களிடத்திலே கோல் மூட்டுவோம். அதற்கு பின்னால் பிறருடைய உள்ளங்களில் குரோதத்தை நாம் விளைவிப்போம். மற்றவர்களுடைய எண்ணங்களில் நாம் குரோதத்தை விளைவிப்போம். அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையிலான பகைமை சிந்தனைகளை நாம் உருவாக்குவோம். எனவே எவ்வளவு மோசமான ஒரு தொடர் சங்கிலியில் இந்த தவறான எண்ணம் பயணிக்கிறது என்பதை நீங்க நினைச்சு பாருங்க. முதல் கட்டம் என்ன? நாம் ஊகிப்பதும், அந்த ஊகம் நம்மிடத்திலே நம்பிக்கையாக மாறுவதும், அந்த நம்பிக்கை என்பது துருவி துருவி எங்களை ஆராய வைக்கின்ற அந்த இடத்திற்கும் என்ன செய்கிறது, வருகிறது. அதற்கு அடுத்ததாக பிராக்டிக்கலாக நாம் எங்க போகிறோம் அப்படி என்று சொன்னால், அவரை பற்றி என்ன மற்றவர்களிடத்திலே கெட்ட செய்திகளை பரத்துதல், அதே போல என்ன அவரை பற்றிய செய்திகளை பரத்துதல், அதற்கு அடுத்ததாக அவர்களை பற்றிய அதாவது அந்த தவறான எண்ணங்களை பற்றிய கோல் மூட்டுதல், புறம் பேசுதல், அடுத்ததாக அடுத்தவருடைய எண்ணத்திலே மறு கெட்ட விளைவுகளை நாம் ஏற்படுத்துகிறோம். குரோதம், விரோதம், பகைமை, இது போன்றவைகள் நாம் ஏற்படுத்துகிறோம். இதைத்தான் குர்ஆன் அல் இஃப்சாது ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் குழப்பம் விளைவித்தல் அப்படி என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த தவறான எண்ணம் என்பது மிக மோசமான விளைவு, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இவைகளை பற்றி நாம் நிறைய பேசியிருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். ஆனால் இந்த இடத்திலே நான் சொல்ல நினைக்கக்கூடிய விஷயம் என்ன என்று சொன்னால், இதை பற்றி இஸ்லாம் இதை தவிர்ப்பதற்காகவும் இதை எண்ணத்துடைய ஊற்றுக்கண்கள் எது என்றும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது என்பதை சுருக்கமாக சொல்வதுதான் நோக்கம். அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது ஒரு அடிப்படை, இந்த விஷயத்திலே ஒரு மனிதன் விலகி நடக்க வேண்டும் என்றால் அவன் முதலாவது இந்த உலகத்துடைய ஒரு விதியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புத்திசாலிகள் இந்த விதிகளை சொல்லாமலே புரிந்து கொள்வார்கள். மற்றபடி குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு வஹீலே எங்களுக்கு அதை சொல்லி காட்டவும் செய்கிறது. என்ன அப்படி என்று சொன்னால், இந்த உலகத்திலே ஒரு மனிதன் பூரணத்தை எதிர்பார்த்தால் அவன் குறைபாடு உள்ளவன். இந்த உலகத்திலே பூரணத்தை எதிர்பார்க்கின்ற மனிதன் மிகப்பெரிய சிந்தனை குறைபாடு உள்ளவன். காரணம், அல்லாஹு தாலா அல் கமால், பூரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியை தனக்கு மாத்திரம்தான் வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலாவுக்கு பொதுவாக சொல்லக்கூடிய சில பண்புகள் உண்டு. அவைகள் எல்லா அல்லாஹ்வுடைய பண்புகளையும் உள்ளடக்கும். அதுல ஒன்று அல் மஜீத், அதுபோல அஸ்-சமத். இந்த அஸ்-சமத் அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வை எல்லா வகையிலும் பூரணப்படுத்துகின்ற ஒரு வார்த்தை தான் இந்த அஸ்-சமத் என்று சொல்றது. இந்த கமால், பூரணத்துவம் என்பதை அல்லாஹு தாலா யாருக்கும் ஆக்கவில்லை. மனிதர்களிலே அல்லாஹு தாலா நிறைய குறைபாடுகளை அவர்களது பூரணத்துவத்துக்கு அடையாளமாக அல்லாஹு தாலா ஆக்கி இருக்கிறான். அதனால் தான் சொல்லுவார்கள், இன்ன பஅதன் நக்ஸி, இன்ன பஅதன் நக்ஸி கமாலுன், குறைபாடுகளில் சிலது மனிதர்களுக்கு பூரணமானவை.
குறைபாடுகளில் சிலவை மனிதனுக்கு பூரணமானவை. அப்படின்னா என்ன? அது மனிதனுக்கு தேவை அந்த குறைபாடு. அந்த குறைபாடு இருப்பதுதான் அவன் பூர்ணமானவன் என்பதற்கான ஆதாரம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு குழந்தைகள் இருப்பது என்பது இறைவனுடைய விஷயத்தில் என்ன குறைபாடு? அது இறைவனுக்கு நாம் சொல்லக்கூடிய அவதூறு, இறைவனுடைய விஷயத்தில் அவனுடைய பூரணத்துக்கு எதிரானது. மனிதர்களிடத்திலே அந்த குழந்தைகள் இல்லை என்பது அவர்களுக்கு ஒரு குறைபாடு, அவர்களுக்கு ஒரு குறைபாடு. அந்த குழந்தை இருப்பது என்பது பலகீனம், குழந்தை இருப்பது என்பது பலகீனம். குழந்தை என்பது சிறப்பாக இருந்தாலும் குழந்தை இருக்கிறது என்பது மனிதன் சொத்துக்களில் ஹராம் செய்வதற்கு, அந்த குழந்தைக்காக எதையும் செய்வதற்கும், உடனடியாக உள்ளம் பலகீனப்பட்டு அவரின் பக்கம் திரும்புவதற்கும், அதன் காரணமாக அவன் வாழ்க்கையில வீக்காகுவதற்கும், சொத்து சுகத்தை எல்லாம் அவனது பேர்ல எழுதி வச்சு தான் அனுபவிக்காமல் இருப்பதற்கும் காரணமாக இருப்பது என்ன? குழந்தை. ஆனால் அந்த குறைவை அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு மத்தியில் நிறைவாக ஆக்கி இருக்கிறான். அது இருந்தா தான் அவன் சந்தோஷப்படுறான், அது இருந்தா தான் அவன் மகிழ்ச்சி அடைகிறான். எனவே இன்ன பஅத நஃப்ஸ் கமாலுன், மனிதர்களுடைய வாழ்க்கையில வந்து சில குறைபாடுகளை அல்லாஹ் நலவாக வைத்திருக்கிறான். எனவே முதலாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், குறைபாடு இல்லாத தன்மை அல்லாஹு தாலா எந்த மனிதனுக்கும் ஆக்கவில்லை. எல்லோரிடத்திலும் குறைபாடுகள் உண்டு. குறைபாடுகள் எல்லா இடத்திலும் உண்டு என்று சொன்னால் புத்திசாலி என்ன செய்வான் என்றால் அந்த குறைகளுக்கு ஒரு திரை போட்டுக் கொள்வான். திரையை கிழிக்க மாட்டான். அந்த குறைகளுக்கு ஒரு திரை போட்டுக் கொள்வான். எப்பொழுதுமே திருப்தியானவர்கள் எனக்கு 100% கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டான். நண்பர்களாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அண்டை வீட்டாராக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்கள் என்னோடு 100% ஒன்றித்து ஒன்றுக்குள் ஒன்றாக இருக்கிறார்கள் என்று நம்புகின்றவனே அறிவாளி அல்ல, என்று நம்புகின்றவனே அறிவாளி அல்ல. அப்படி நம்புவதால் தான் குறைகள் கிடைக்கின்ற பொழுது நான் இப்படி நினைக்கலையேன்னு என்ன செய்கிறது, அவருடைய வார்த்தை வெளிப்படுவதை பார்க்கிறோம். எனவே முதல் கட்டமாக நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் பிறரிடத்திலே 100% ஒரு நாள் பழக முடியாது. சிலர் சொல்லலாம், நான் 100க்கு 100% அவரை மனதால அப்படி நேசிச்சேன், 100க்கு 100% நேசிச்சேன் என்று சொல்றதெல்லாம் பொய்யானது. 100க்கு 100% யாரையும் நேசிக்க முடியாது. 100க்கு 100% யாரையும் நேசிக்க முடியாது. மனிதன் முதலாவது நேசிப்பது தன்னைத்தான். மனிதன் முதலாவது நேசிப்பது தன்னைத்தான். சுயநலவாதி மனிதன் சுயநலம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் அடிப்படை. பொதுநலம் என்பது அப்பப்போ வந்துட்டு போறது. பொதுநலம் அடிப்படை அல்ல. சுயநலம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் அடிப்படை. மனிதன் எதை யோசித்தாலும் அதில் அவனுக்கு ஒரு நலவு இருக்கும். உலகத்துக்கே அவன் தர்மம் செஞ்சாலும் அந்த தர்மத்தில் அவனுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், அதனால செய்வான். எனவே மனிதனுக்கு நலவு, அதாவது சுயநலம் என்பது மனிதனுடைய அடிப்படைகளில் ஒன்று. பொதுநலம் அப்பப்போ வந்துட்டு போறது. எனவே உலகத்தில் 100% யாரும் யாருக்கும் திருப்தியாக இல்லை. மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அண்டை வீட்டாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். யாரும் பூரணத்தை தேடினால் அவன் குறைபாடு உள்ளவனாக மாறுவான். குறைபாடு இருக்குது என்று நினைச்சா அவன் பூர்ணம் உள்ளவனை அடைவான்.
இதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்படி நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் நம்ம எப்பொழுதுமே மற்றவர்களை பற்றி தேடாத ஒரு நிலைக்கு வந்து விடுவோம். ரெண்டாவது கட்டத்துக்கு வந்து விடுவோம். ஏன்? நம்மளும் வேற யாருக்கும் 100% திருப்தியாக இல்லை, 75% தான் திருப்தியாக இருக்க முடியும். நம்மளை பற்றி விமர்சனம் வந்தாலும் அமைதியா இருப்போம். ஏன்? நிச்சயமா நம்மகிட்ட குறைபாடு இருக்கத்தான் செய்யும். நீங்க சொல்ற மாதிரி இருக்கவே இல்லை. நீங்க ஒரு தாய்க்கு காலம் ஃபுல்லாக நலவு செய்து கொண்டிருப்பீர்கள். அந்த தாய் உங்களை பார்த்து சொல்லுவா, நீ நான் எதிர்பார்த்த புள்ள மாதிரியே இல்லை என்று. உடனே ஃபெடப்பாகி விரக்தியில விழுந்துடக்கூடாது. அப்படித்தான் மனிதர்கள் பிறரிடத்திலே பூரணத்துவத்தை எதிர்பார்ப்பார்கள், தன்னுக்கு மன்னிப்பை எதிர்பார்ப்பார்கள். பிறரிடத்திலே பூரணத்துவத்தை எதிர்பார்ப்பார்கள், தனது தவறுகளுக்கு மன்னிப்பை எதிர்பார்ப்பார்கள். இந்த அடிப்படையிலே பழகிறதுனால அவங்க உங்களோட குறையை பார்த்து கண்டிருப்பாங்க. நீங்க உங்களோட நிறைய ஞாபகம் வைத்துக் கொண்டே இருப்பீர்கள். உங்கள் நிறையை ஞாபகம் வைத்துக் கொண்டே இருப்பீர்கள். அவங்க குறையில கிளியரா அதாவது விளங்கி கொண்டிருப்பார்கள். மனைவி இதை சொல்லலாம், கணவன் சொல்லலாம், நண்பர்கள் சொல்லலாம், உறவுகள் சொல்லலாம், சொல்வார்கள். சொன்னால்தான் வாழ்க்கை. அதுதான் உண்மையான நட்பும் உண்மையான உறவும் கூட. இதை நம்ம ஆரம்பமாக மனதிற்குள்ள உருவாக்கி கொள்ள வேண்டும். அனைவருக்கும் பூரணமாக எந்த விஷயத்திலும் ஒரு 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 பொருளோ ஒரு உயிரோ அமைவது கிடையாது. இது எதுவாக இருந்தாலும் சரி, யாராவது உங்களிடத்தில் அப்படி வெளிப்படுத்துகிறார் என்றால், எனக்கு என் மனைவி திருப்தியாக இருக்கிறார் 100%, என் பிள்ளை திருப்தியாக இருக்கிறார் 100% என்றா நீங்க சந்தோஷப்படுங்க. என்ன காரணமாக சந்தோஷப்படுங்கன்னா, அவர் தன் குறைகளை மறைத்துக் கொள்கிறார், தனது நிறைவை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆனா உண்மையாக நீங்க என்ன புரிஞ்சு கொள்ளணும்னா, 100% இருக்க சான்ஸ் இல்ல, 75% என்று புரிந்து கொள்ளுங்கள். இதை நீங்க அடிப்படையாக தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், இந்த குறை என்ற பகுதி என்பது குறையாகவே நம்ம பார்க்க மாட்டோம். முதல் பகுதி தன்னோடு சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், பிறரோடு சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். உங்களுக்கு நீங்கள் நிலைநாட்டக்கூடிய அந்த நீதியை பிறருக்கு நிலைநாட்டுதல், நீங்கள் உங்களை புரிந்து கொள்வது போல பிறரை புரிந்து கொள்ளுதல். நிறைய பேர் ரெண்டு தராசோட திரியிறாங்க. தனக்கு அளக்கக்குள்ள அந்த தராசில் அளக்கிறது, ஊருக்கு அளக்கிற டைம்ல என்ன மத்த தராசில் என்ன செய்யறது, அளக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்ற மாதிரி குர்ஆன்ல எப்படி, இதா காலுஹும் அவ் வஸனுஹும் யுக்ஸிரூன், மற்றவர்களுக்கு அளந்து கொடுத்தால் நஷ்டத்தை என்ன அதாவது முற்படுத்தி அவர்கள் அளந்து கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எதையாவது வாங்கினால் பூரணமா இருக்கான்னு பார்த்து என்ன செய்யறாங்க, வாடுறாங்க, வாங்குறாங்க. அப்ப ஊருக்கு ஒரு தராசு, தனக்கு ஒரு தராசுன்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. மக்களுக்கு நீதிபதியாகவும் நமக்கு வாதியாகவும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இது முதல் கட்டம். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்ன பஅதன் நக்ஸி கமாலுன், சில குறைகள் வாழ்க்கையில் பூரணமானவைதான். மனிதனுக்கு பூரணத்துக்காகத்தான் அல்லாஹ் தஆலா அந்த பலகீனங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்ற அடிப்படை விதியை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இன்ன கதீரம் மினல் குலதாஇ லயப்கி பஅதுஹும் அலா பஅதின் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் வ கலீலும் மாஹும். அதிகமாக கலந்து பழகக்கூடியவர்கள் ஒருவருக்கொருவர் அத்துமீறுகிறார்கள்.
கலந்து பழகக்கூடிய அதிகமானவர்கள் ஒருவருக்கொருவர் அத்துமீறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றா? கலந்து பழகக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் ஒருவருக்கொருவர் அத்துமீறுகிறார்கள். ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்கின்றவர்களை தவிர வ கலீலும் மாஹும், அவர்கள் கொஞ்சம் பேர்தான், அவர்கள் கொஞ்சமானவர்கள் தான் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். இந்த அத்து மீறாம இந்த விஷயங்களை புரிந்து வாழக்கூடியவர்கள் எத்தனை பேர்? கொஞ்சம் பேர் தான் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அற்புதமான ஒரு வசனம். 99 ஆடு உள்ள ஒருவர் வந்து என்ன செய்யறாருண்டா, பக்கத்தில் உள்ள ஒருவருக்கு ஒரு ஆடு இருக்குது. இயற்கையா மனிதன் எப்படி யோசிப்பான் நம்ம நினைப்போம், 99 ஒரு 9 அங்க கொடுத்தா நல்லது என்று யோசிப்பான்னு தான் நினைப்போம். இல்லை, அது நீங்க நம்ம இல்லாம இருக்கிறோம், அதனால அப்படி யோசிக்கிறோம். நம்ம இருக்கிற பொசிஷன்ல இருந்து நம்ம யோசிக்கிறோம். நம்ம கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஆகிக்கிறோம், அதனால அப்படி யோசிக்கிறோம். ஆனா அந்த மிடில் கிளாஸை தாண்டி நம்ம உயர்வான இடத்துக்கு போயிட்டோம்னா சிந்தனை வந்து அடுத்த தராசுக்கு போயிடும். அது எப்படி இருக்கும்னா, என்னத்துக்கு ஒரு ஆடை வச்சு கண்டிக்கிறான் இவன், 99 ஆடு நமக்கு இருக்குதானே, அந்த ஒரு ஆட்டை தந்துட்டு போனா அவனுக்கு என்ன வந்துட போகுது, இப்படித்தான் யோசிப்பான். இந்த ஒண்டை வச்சுக்கின்னு என்ன செய்யறான், நம்ம 99ஓட இருக்கிறோம், அந்த ஒண்டை தந்துட்டு போனா என்ன தான் யோசிப்பான். அதனாலதான் அல்லாஹ் தாலா சொல்றான், கலந்து பழகக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் அடுத்தவர்கள் மீது அத்துமீறுகிறார்கள். மனிதன் அந்த அத்துமீற சிந்தனை வசதி வர வர, அறிவால் வசதி வந்தாலும் சரி, பொருளால் வசதி வந்தாலும் சரி, அந்தஸ்தால் வசதி வந்தாலும் சரி, அத்துமீற சிந்தனை வந்து கொண்டே இருக்கும். அடுத்தவன்ட்ட ஒன்று இருக்குதே, நம்ம 9 கொடுப்போம்னு நினைவு வராது, ஒன்றையே வச்சுட்டு இருக்கிறான்னு தான் நினைவு வரும். அது மாறும், அது என்ன செய்யும், மாறும். அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், கல்லா இன்னல் இன்சான லயத்கா அர்ரஅஹு இஸ்தக்னா. மனிதன் அத்துமீறுகிறான். ஏன் தெரியுமா? தான் தேவையற்றவனாக ஆகிவிட்டேன் என்று அவனை காண்கின்ற பொழுது. அத்துமீறக்கூடாதானே, அப்ப பணிஞ்சு போகணும். ஆனா மனிதன் என்ன செய்யறான்டா, இன்னல் இன்சான லயத்கா அர்ரஅஹு இஸ்தக்னா, தான் போதுமானவனாக ஆகிவிட்டேன், எனக்கு எல்லாமே இருக்குது என்று காணுகின்ற பொழுது வரம்பு மீறுகிறான், என்று காணுகின்ற பொழுது வரம்பு மீறுகிறான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, முதல் அடிப்படையாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், நம்மிடத்திலே அடுத்தவர்கள் மீது இந்த அத்துமீறுகின்ற சிந்தனை, அவர்களுடைய எல்லைக்குள் நுழைகின்ற சிந்தனை எல்லாம் எதனால் வருகிறது அப்படி என்று சொன்னால், இந்த எண்ணம் பூரணத்துவம் என்ற பூரணத்துவத்தை தேடுதல், ஃபுல்லாக்கிக்கலணும், நிரப்பிக்கலணும், நான் வந்து நிறைந்தவனாக இருக்கணும், நான் குறைபாடு இல்லைன்னு என்ன அதாவது தனக்கு உணர்த்தி கொள்ளணும் என்கின்ற சிந்தனையால் அடுத்தவர்கள் மீது அத்துமீறக்கூடிய இந்த இது வருகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.